ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செல்வம் ஊடுகயலுகள ஓங்குவழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சேர்த்த முலை பற்றி பாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆ.
ஓம் நமோ நாராயணாய. சென்ற பாசுரத்தில் பாற்கடலுள் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமனை சித்தரித்த ஆண்டாள் நாச்சியார் தனது மூன்றாவது பாசுரத்தில் ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை மிகவும் அழகாக சித்தரிக்கின்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று வாமன அவதாரத்தை ஆண்டாள் நாச்சியார் இங்கு குறிப்பிடுகின்றார். மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆணவ மலம் மேலோங்கி இருந்தது. அந்த ஆணவ மலத்தை நீக்குவதற்காகவே வாமன அவதாரம் எடுத்து கண்ணபிரான் அங்கே எழுந்தருளினார். ஓரடியில் வானுலகத்தையும் ஈரடியில் பூ உலகத்தையும் அளந்தவர் மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என கேட்டார். அப்பொழுது மகாபல சக்கரவர்த்தியின் ஆணவம் நீங்கி தனது சிரசின் மேலே கால் வைக்க வேண்டும் என்று தனது சிரசினை தந்தார். ஆகவே இம்மூன்றடி மண்ணையும் உலகிலே அளந்ததனாலோ என்னவோ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேரை நாம் பாட வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகின்றார். இவ்வாறு அதிகாலையிலேயே எழுந்து அந்த உத்தமனின் பேர் பாடி வைகரையிலே நீராடி நாம் இப்பாவை நோன்பை அனுஷ்டிக்கும் பொழுது மாதம் மும்மாரி மழை பெய்யும் என்பது ஐதீகம் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாதத்தில் முப்பது நாட்களும் வெயிலடித்தால் அந்த செந்நெல் கதிர்களாக இருக்கக்கூடிய வயல்வெளிகள் எவ்வாறு தாங்கும்? அதற்காகவேதான் மாதம் மும்மாரி மழை பெய்வதற்கு இப்பாவை நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மாதத்தில் முப்பது நாட்களுமே வெயில் நாட்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதற்காகத்தான் மாதம் மும்மாரி மழை பெய்ய வேண்டும் என்பதற்கே இப்பாவை நோன்பை அனைவருமே அனுஷ்டிக்கிறார்கள். இவ்வாறு மும்மாரி மழை பெய்வதனாலேயே வறண்டு கிடக்கும் பூமி அனைத்துமே செந்நெல் பயிர்களாக வளர்ந்து ஓங்கி நிற்கும். அது மட்டும் அல்ல, அந்த வயல்களின் ஊடே தேங்கி நிற்கும் நீர்நிலைகளிலோ மீன்களாக சேலும் கயலுமாக மீன்கள் வளைந்து ஓடும் என்கின்றனர். குவளை மலர்களிலே தேன் குடிக்க வரும் வண்டுகள் அளவுக்கு அதிகமான தேனை குடித்து அங்கே மறந்து கிறங்கி கிடக்கும் என்கிறார். இல்லை என்ற சொல்லாத அளவிற்கு குடங்கள் நிறைய பொங்கி வழியும் பால் சுரக்கும் பசுக்கள் மேயுமாம். இவ்வாறு ஒரு நாடானது மாதம் மும்மாரி மழை பெய்து செந்நெல் வயல்களிலே செந்நெல் கதிர்கள் ஓங்கி வளர்ந்து ஊடுருவே நீர்நிலைகளில் சேலும் கயலும் திளைத்து ஓடி அங்கே இருக்கின்ற குவளை மலர்களிலே தேன் குடிக்க வந்த வண்டுகள் அங்கே குடித்துவிட்டு மயங்கி விழுந்து கிடக்க இல்லை என சொல்லாத அளவிற்கு பால் சுரக்கும் பசுக்களை கொண்டிருக்கும் வளம் கொண்ட நாடாக அமையும். இதற்கு இப்பாவை நோன்பை எடுத்து அனுஷ்டிக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்குமே இது நடக்கும் என்பதனை திட்டவட்டமாக கூறுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். இதனைத்தான் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கின்றார். இதுவே இந்த மூன்றாம் பாடலின் விளக்கமாகும். நன்றி.